பார்க்க அழகா பஞ்சு பஞ்சா அந்த குழந்தை முகத்தோட இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்களும் இல்ல, முரட்டுத்தனமா பார்க்க இருக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க இல்ல அப்படி என்பதற்கு நம்ம Arun பிரசாத் வந்து சிறந்த உதாரணம். இன்னைக்கு அவர் பண்ண ஒரு கேவலமான செயல், அது வந்து அவர் பிளான் பண்ணி தான் வந்து பண்ணியிருக்காரு. மாஞ்சரி அவர்கள் கீழே விழுந்து தலை அடிபடவும் காரணம் அவர்தான், சாச்சன் அவர்களுடைய கால் அடிபடவும் காரணம் தான் அவர்தான். முத்துக்குமரன் அவர்கள் வெளியில கேம்ல அவுட் ஆக, இந்த டோல் டாஸ்கில் அவுட் ஆக போகவும் காரணம் அவர்தான். ரூல்ஸ் எல்லாம் மீதி விதிமீறினதும் அவர்தான். இப்படி 4 விடயங்கள் அவர்தான் பண்ணார்ன்றது இப்போ வந்து சோசியல் மீடியால இன்று லைவ்ல நடந்த விடயத்தை ஸ்லோ மோஷன்ல வந்து பார்க்கக்குள்ள பக்காவா மாட்டுப்பட்டிருக்காரு. அதே நேரத்தில் முத்துக்குமரன் அவர்கள் சில விடயங்களை சொன்னதுக்கு அப்புறம் தான் சோசியல் மீடியால இருக்க மக்கள் வந்து அது என்ன விடயம் என்று பார்க்கக்குள்ளதான் திடுக்கிடும் உண்மைகள் வெளியில வந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த முத்துக்குமரன் அவர்களுடைய பொம்மை 6வது ரவுண்டு அது வெளியில போகும் இல்ல, அந்த ரவுண்டுல வந்து பாத்தீங்கன்னா முதலாவது விடயம் அவர் வந்து Arun ஓடி வருவாரு. ஓடி வரைக்குள்ள நடுவில் அந்த கையை வச்சிருவாரு. கையை வைக்கக்குள்ள பின்னுக்கு வந்த எல்லாருமே வந்து அப்படி எப்படி இப்படி மூட்டுப்படுவாங்க. அப்ப சைட்டால இப்படி போவாங்க. சைட்டால போக Arun என்ன பண்ணுவாருன்னா இப்படி திரும்புவாரு. இப்படி திரும்பிக்குள்ள சத்யாவுக்கு பக்கத்துல இருந்த மஞ்சரி வந்து சத்யா திரும்பிக்குள்ள அப்படியே கீழே விழுவாங்க. கீழே விழுக்க அவங்களோட தலை அடிபடும். அவங்களோட கையில இருந்தது முத்துவோட பொம்மை. ஸோ Arun மட்டும் அந்த கையை இப்படி வைக்காம இப்படி திரும்பாம இருந்திருந்தாலே மஞ்சரி அவர்கள் அந்த பொம்மையை வச்சிருப்பாங்க, முத்து வந்து கேம்ல இருந்திருப்பாரு. ஸோ மஞ்சரி விழுந்ததுக்கு காரணம் Arun, முத்து வந்து வெளியில போனதுக்கு காரணம் Arun. இவ்வளத்தையும் பண்ணி போட்டு ஒண்ணுமே தெரியாத போல வெளியில வந்து எல்லாரும் கடைசியா யார் பொம்மையை வைக்கிறாங்க பாரு அப்படின்னு ஒரு சொன்னா பாரு. இப்படி ஒரு வில்லத்தனத்தை நான் படத்துல தான் பார்த்திருக்கேன். ஆனந்தராஜ் சார் அவருடைய பழைய படத்துல பார்த்திருக்கேன். ரியல் லைஃப்ல இவர் பக்காவா வில்லத்தனம் பண்றாரு. இது ஒண்ணு. அடுத்தது 5வது ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் ஃபர்ஸ்ட் சிவகுமாரோட பொம்மையை கொண்டே வச்சிருவாரு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அவர்கள்ட்ட வேணுமெனே வேணுமெனே வந்து அன்ஷிதார பொம்மையை பறிப்பாரு. பறிச்சு அந்த பொம்மை வந்து இப்படி பிஞ்சிடும். பிஞ்சதுக்கு அப்புறம் அதோட உடம்பையும் கொண்டு டோல் ஹவுஸுக்குள்ள கொண்டு போய் வைப்பாரு. இந்த கேமோட ரூல்ஸ் படி அந்த டோல் ஹவுஸுக்குள்ள பொம்மையை ஒருத்தங்க வச்சா திரும்ப அந்த ஹவுஸுக்குள்ள போய் பொம்மையை வைக்க கூடாது. அதே நேரத்துல ஒரு பொம்மையை வச்சவங்க இன்னொருத்தவங்களோட ஆட்டத்தை இடையூறா இருக்கக்கூடாது. இது வந்து ரூல்ஸ். அப்போ இந்த அருணால இந்த ஆட்டம் தடைப்பட்டிருக்கு. அநியாயமா ஒருத்தர் வெளியில போயிருக்காரு. அதெல்லாத்தையும் விட சாச்சனாட கால் அடிபட்டிருக்கு, மாஞ்சரி அவரோட தலையில அடிபட்டிருக்கு. தலையில இன்னொரு கொடுமை என்னன்னா அந்த பொண்ணு மஞ்சரி அவர்கள் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அத்தனை பேரும் பாக்குறாங்க. டக்குன்னு உடனே யாருமே வரல, முத்து மட்டும்தான் வந்தாரு. இப்பெல்லாம் நிறத்தையும் உடம்பையும் அவங்களுடைய பண பேக்ரவுண்டையும் வச்சு தான் நாட்களுக்கு உதவி செய்யக்கூட வர்றாங்க போல இருக்கு. கேவலத்தின் உச்சமா இருக்குல்ல. சரி, இப்ப நம்ம இதை பேசிட்டோம், மக்கள் பேசிட்டாங்க. மக்கள் செல்வன் இதை கேட்பாரா அப்படின்னு எனக்கு தெரியல.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மக்களே? கண்டிப்பா மக்கள் செல்வனோட பார்வைக்கு இது போச்சுன்னா கண்டிப்பா கேட்பாரு. ஏன்னா இரவோட இரவா தான் உண்மைகள் வருது. அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. காலையில வந்து இந்த எலும்பு துண்டு அலையிறதுகள், பிஆர் வேலை பார்க்கும் இந்த ரிவ்யூவர்ஸ், 99% ரிவ்யூவர்ஸ் டாபிக் வேற டாபிக் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குல்ல, புதுசா கண்ணா பழச மறக்கிறது அப்படின்னு. ஸோ கண்டிப்பா இந்த விடயம் வீக்கெண்ட்ல பேசப்படணும். முத்துக்கு நடந்த அநியாயம், மஞ்சரி சாச்சராக்கு நடந்த அநியாயம், இந்த கேமுக்கு நடந்த அநியாயம் பேசப்படணும் என்றதான் என்னுடைய கேள்வி. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.